ரெமோ அந்நியன் போல பின்றையே எடப்பாடி பழனிசாமியை பங்கமாய் கலாய்த்த திமுக அமைச்சர் KN Nehru. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru விடுத்துள்ள அறிக்கையில், ஓலை குடிசைகள் ஓட்டு வீடுகளுக்கு கூட பல மடங்கு சொத்து வரி உயர்த்தப்பட்டுள்ளது என வழக்கம் போலவே பச்சை பொய் பழனிசாமி பொய்களை பேசியிருக்கிறார் என்று கூறியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விடும் அறிக்கைகள் ஒவ்வொன்றும் அவருக்கே பாதகமாக முடிகிறது. அதில் இன்றைய வரவு சொத்து வரி உயர்த்தப்பட்டதாக வெளியாகும் அறிக்கையில் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பதை சற்று உணராமல் மத்திய பாஜக அரசு கை நீட்டிய இடங்களெல்லாம் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது எடப்பாடி பழனிசாமி கையெழுத்திட்டதன் விளைவால் தான் நம் மத்திய அரசின் பிடிகள் சிக்கி தவிக்கிறோம் என்று கூறியுள்ளார். மத்திய அரசால் அமைக்கப்பட்ட 15வது நிதி ஆணையம் தனது அறிக்கையில் மொத்த மாநில உற்பத்தி வளர்ச்சிக்கு நிகராக நகர்ப்புற சொத்துக்களின் வரிகளை உயர்த்த வேண்டும், நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மானியங்களை பெற வேண்டுமெனில் சொத்து வரியை உயர்த்த வேண்டும், ஒவ்வொரு ஆண்டும் இலக்கு நிர்ணயித்து சொத்து வரி வசூல் வளர்ச்சியை காட்ட வேண்டும் என்று சொன்னது. சமீபத்திய 5 ஆண்டுகளில் மாநில மொத்த உற்பத்தியை கணக்கிட்டு ஆண்டு வளர்ச்சி விகிதத்தில் சொத்து வரி வசூலிக்க வேண்டும். அப்படி வசூலித்தால் மட்டுமே உள்ளாட்சி அமைப்புகளுக்கான மானியங்கள் விடுவிக்கப்படும் என்ற நிபந்தனையை 15வது நிதியக் குழு விதித்தது. ஒருவேளை தமிழக அரசு இதை கடைபிடிக்காத பட்சத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு 2021-26 வரை நமக்கு கொடுக்க வேண்டிய மத்திய அரசின் மானியம் 4,36,361 கோடியை நிறுத்தி வைக்கப்படும். அதோடு தூய்மை இந்தியா திட்டம், அம்ருட் 2.0 திட்டம் ஆகியவற்றிற்கான நிதியும் ஒதுக்கப்படாது. மோடி அரசு இப்படி கடுமையான விதிகளை 15வதாக நிதி ஆணையத்தின் மூலம் விதித்தபோது தங்களுடைய சுயநலத்திற்காக மத்திய அரசுக்காக கட்டுப்பட்டு கையெழுத்திட்டவர்தான் அன்றைய ஆட்சியிலிருந்த எடப்பாடி பழனிசாமி. இதனால் தான் ஒவ்வொரு ஆண்டும் சொத்து வரி உயர்வு நடைமுறையில் உள்ளது என்று கூறியுள்ளார். வரியை உயர்த்த உண்மையான காரணத்தை மு.க. ஸ்டாலின் அரசு சொன்னால் திசை திருப்பும் வகையில் பொய் அறிக்கை வெளியிடுகிறது அதிமுக. ஆட்சியில் இருந்தபோது ஆதரித்து கையெழுத்து போட்டுவிட்டு இப்போது சொத்து வரி உயர்வை எதிர்க்கிறது. அம்பி ரெமோ என இரட்டை வேடம் போட்டு அந்நியன் படத்தில் வரும் வசனம் போல பின்றைய என்றுதான் பழனிசாமியை சொல்ல தோன்றுகிறது என்று கூறியுள்ளார். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.